Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய ரெசிபி மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு செய்யக்கூடிய திருவாதிரை கூட்டு தாங்க. இந்த கூட்டை நம்ம செஞ்சுருக்க அதே மெத்தடில் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. கூட்டு ரொம்ப ருசியாக வருங்க. இந்த கூட்டு செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனில் 100 கிராம் அளவுள்ள துவரம் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதை எடுத்து சேர்த்துட்டேன். அதில் அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இதனோடையே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக விளக்கெண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா கொதி வந்த பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடுங்க. இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போடுங்க. நல்ல பருப்பு குழைவாக வேகணும், அதாவது மலர்ந்து வேகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி 4 விசில் கொடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கேன். நல்ல பருப்பு குழைவாக வெந்து வந்திருக்கு. நீங்கள் உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கொடுத்து பருப்பை இது போல் நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு எந்த அளவு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது போல் நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கூட்டுக்கு பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அதற்கு பிறகு ஒரு விழுது நம்ம அரைக்க போகிறோம். அந்த விழுதுக்கு சில பொருட்கள்லாம் வறுத்து அரைக்கணும். ஒரு அடி கனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் விட்டுக்கலாம், இல்லைனா ட்ரை ரோஸ்டே கூட நம்ம பண்ணிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8 மிளகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பும் மிளகும் ஃபஸ்ட்டு ஓரளவு நல்லா வறுபட்டு வரட்டும். அதாவது 3/4 அளவுக்கு வறுபடணும். அந்த கடலைப்பருப்போட வாசனை வரும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா விதைகள் இதில் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். தனியாவை முதல்லயே சேர்த்துட வேணாம். கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்ட பிறகு தனியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தனியா சீக்கிரமாகவே வறுபட்டுடும். இப்போ கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இது சின்ன சைஸில் இருக்க குண்டு மிளகாய். நான் ஒரு 7-8 குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மிளகாவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த சமயத்தில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் அரை மூடி தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காவாக இருந்ததுன்னா 1/4 மூடி அளவு தேங்காய் துருவலை துருவி இதில் சேர்த்துக்கிட்டு தேங்காய் துருவல் சேர்த்த உடனே ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கடாயில் இருக்க சூடே அதுக்கு போதுமான அளவாக இருக்கும். ஏன்னா இது நல்ல திக்கான கடாய் அப்படிங்கிறதுனால நல்ல சூடு இருக்கும். அந்த சூட்லேயே இது நல்லா கலந்து கலந்து விட்டுடுங்க. இந்த தேங்காவோட நிறம் எந்த அளவு லைட்டாக மாறி வந்திருக்கு பாருங்கள். ஆனால் கருகக்கூடாது. இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு விழுதாக அரைக்க போகிறோம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுள்ள பருப்பு எடுத்தேன் இல்லைங்களா, அந்த பருப்புக்கு உண்டான அளவுகள் தான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் இதை விட அளவு கூடுதலாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அளவை அப்படியே அதிகப்படுத்தி சேர்த்துக்கோங்க. இல்லை குறைவாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா பாதியாக அளவை குறைச்சிக்கோங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கலாம். சிலர் கொரகொரப்பாக அரைப்பாங்க. உங்களுக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் மைய தான் அரைச்சிருக்கேன். இது போல் ஒரு விழுதாக அரைச்சி எடுத்து இந்த விழுதை எடுத்து நம்ம தனியாக வச்சிட போகிறோம். இப்போ விழுதும் ரெடி ஆகிடுச்சு, பருப்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு ஒரு கடாய் இல்லை பேன் வச்சுக்கோங்க. ஆனால் அடி கனமாக இருக்கட்டும். அதில் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் தான் நான் சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி வேறு எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவில் கடலை எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 2 பெரிய சைஸில் இருக்க தக்காளியை இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். தக்காளி நல்லா பழமாக இருக்கட்டும். தக்காளி நல்லா பழமாக இருந்தால் தான் நம்மளோட கூட்டு நல்லா சுவையாக வரும். தக்காளியை இதில் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு தீயை நல்லா குறைச்சிட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை லோ ஃப்ளேமில் விட்டுடுங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ பார்க்கும்பொழுது தெரியுது பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கரண்டி வச்சு இது போல் நம்ம மசிக்கும் பொழுது தக்காளி அப்படியே சாஃப்டாக மசியணும். இந்த அளவு தக்காளியை நீங்கள் வேக வச்சாதான் உங்களோட கூட்டோட சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். அதே போல் நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். அதற்கு பிறகு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அரை லிட்டர் அளவு தண்ணி இதில் சேர்க்குறேன். மொத்தமாக நமக்கு கிட்டத்தட்ட 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இதில் கருணைக்கிழங்கு சேர்க்கிறேன். கருணைக்கிழங்கோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 75 கிராம் இருக்கும். அதற்கடுத்தது மொச்சை பயிர், பச்சை மொச்சை அப்படின்னு இந்த சீசனில் கடைகளில் கிடைக்கும். அதை உரித்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கலாம். இந்த 2 காய்கறியும் நல்லா பாதி அளவுக்கு வேகட்டும். இதில் காய்கறி எந்த ஆர்டரில் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காய் இல்லை கிழங்கு வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்குமோ அதை முதல்ல சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு கத்தியோ இல்லை குச்சோ வச்சு நீங்கள் கிழங்கு அழுத்தி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இறங்குச்சுன்னா நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதற்கு அடுத்தது இதில் சர்க்கரை வள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒரு 100 கிராம் அளவு வெயிட் இருக்கும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன்.
உப்போட அளவு பார்த்திங்கன்னா உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. தூளுப்பு சேர்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கல்லுப்போட அளவை விட கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ திரும்பவும் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கிற தண்ணி நடுவில் நடுவில் தண்ணி நீங்கள் சேர்ப்பீங்க இல்லையா, அந்த தண்ணி சுட வச்ச தண்ணியாக இருக்கட்டும். இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணி நல்லா சூடாக இருக்கட்டும். அந்த தண்ணியை நடுவில் சேர்க்கும்பொழுது சேர்த்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்க வேணாம். இந்த சமயத்தில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்க்கிறேன். நீங்கள் பருப்பு வேக வைக்கும் பொழுது பெருங்காயம் சேர்த்தா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா இப்போ சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 இல்லை 3 கோவைக்காய் சேர்த்தாச்சு. ஒரு 4-5 அவரைக்காயை நாரெல்லாம் எடுத்துட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. சின்ன சைஸ் வாழைக்காயிலேயே பாதி வாழைக்காய் தான் கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இந்த கூட்டை பொறுத்த வரைக்கும் 7 காய்கறிகள் சேர்த்து செய்வாங்க. 7 காய்கறிகள் சேர்த்து செய்யறதுனால இந்த கூட்டை 7 காய் கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இதில் சேர்க்கிற காய்கறிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகள் தான் சேர்ப்பாங்க. இப்போது இந்த காய்கறிகள் வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம நடுவில் நடுவில் கலந்து விட்டுறோம். பார்த்திங்கன்னா குழையிற காய்கறிகளை முதலையே சேர்த்துறாதீங்க. நல்லா வேகக்கூடிய காய்கறிகளை முதல்ல இருந்து அப்படியே சேர்த்துக்கிட்டே வந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு முருங்கைக்காயை எடுத்து அதை நாலாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். 2 கத்திரிக்காவை இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. பூசணிக்காய் அடுத்து சேர்க்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய், நீங்கள் வெள்ளை பூசணிக்காயும் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டுலேயே பாதி அளவு தான் சேர்த்துருக்கேன். பச்சை கலர் தோல் இருக்கக்கூடிய பரங்கிக்காயாக இருந்ததுன்னா நீங்கள் தோலோடையே கூட சேர்த்துக்கலாம். பூசணிக்காயெலாம் சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால் லாஸ்ட்டாக நம்ம சேர்த்தா போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு இதனோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை சேர்த்துடலாம். ஏன்னா அந்த விழுதில் தான் நமக்கு காரம் இருக்குது. அந்த காரமும் காய்கறிகளில் ஊறணும் அப்படிங்கிறதுனால இந்த விழுதை இதில் சேர்த்துட்டு காய்கறிகளை வேக வைக்க போகிறோம். நாட்டு காய்கறிகள் சேர்த்து தான் செய்வாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. நாட்டு காய்கறிகள்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எந்த காய்கறியோட பேர்லலாம் காய் காய்னு முடியுதோ அதெல்லாம் நாட்டு காய்கறி. அதாவது முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், இது போல் காய் அப்படின்னு முடிகிற காய்கறிகள் எல்லாமே நாட்டு காய்கறிகள். உங்களுக்கு நாட்டு காய்கறிகள் கிடச்சிதுன்னா அதில் சேர்த்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கிற காய்கறிகளை சேர்த்து செஞ்சுக்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரியே தான் 7 காய்கறிகள் குறைஞ்சபட்சம் சேர்க்கணும். நீங்கள் அதிகபட்சம் ஒற்றைப்படையில் காய்கறிகள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்த உப்பு போதுமான அளவாக இருக்காது. அதனால் இப்போ இன்னொரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு மிதமான தீயில இந்த எல்லா காய்கறிகளுமே நல்லா சாஃப்டாக வேகணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். நடுவில் கொஞ்சம் கலந்து கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம அரைச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அது அடி பிடிக்கும்.
நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடுங்க. காய்கறி வேக வச்ச பாத்திரம் கொஞ்சம் சின்னது, அதனால் பருப்பு வேக வச்ச ப்ரெஷர் பேனில் இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே நான் மாற்றிட்டேன். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா பருப்பு இதில் சேர்த்துருக்கோம், அரைச்ச விழுது சேர்த்துருக்கோம், அதனால் அடி பிடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே நொர பொங்க நமக்கு கொதிச்சு வரும். இது போல் முத்து முத்தாக கொதிச்சு ஓரங்கள்லாம் நொர நமக்கு தங்கும். இது ஒரு கரெக்டான ஸ்டேஜ். ஏற்கனவே காய்கறிகள் எல்லாமே சாஃப்டாக வெந்துருச்சு. காய்கறிகளை எப்பொழுதுமே கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போகாமல் இருக்கும். சிலர் ரொம்ப கெட்டியாக கூட்டு எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க ஓரளவு நல்லா சாஃப்டாகவே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட காய்கறிகள் நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் நல்லா தாராளமாகவே எடுத்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த கூட்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. இதுக்கு கடைசியாக தாளிப்பு கொடுத்து செய்யும் பொழுது அந்த வாசனை நல்லா தூக்கலாக இருக்கும். நான் இதுக்கு கடலெண்ணெய் தான் சேர்க்கிறேன். நீங்கள் மற்ற வேறு எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் இதில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. எப்பொழுதுமே கடுகோட அளவை விட சீரகத்தோட அளவு குறைவாக இருக்கணும். சீரகமும் வெடித்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இலைகள் 2 இனுக்கு உருவி இதில் சேர்த்துட்டு இதுவும் நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த தாளிப்பு எடுத்து கூட்டில் சேர்த்துடலாம். இதனுடைய காஞ்ச மிளகாய் நீங்கள் கிள்ளி தாளிக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் கிள்ளி தாளிச்சுக்கலாங்க. நல்லா கம கமன வாசனையில் ஒரு சுவையான திருவாதிரை கூட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த திருவாதிரை கூட்டு களியோடு சேர்த்து சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்ல சுவையாக இருக்குங்க. அளவுகளை இந்த நான் செஞ்சுருக்க இந்த அளவு பார்த்திங்கன்னா இந்த பருப்புக்கு இந்த காய்கறிகளோட அளவு கரெக்டாக இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் அதை விட குறைவாக செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை பாதியாக குறைச்சி சேர்த்துக்கோங்க. மிளகாய் காரமும் உப்பும் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த கூட்டு செய்யும் பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கவனிக்கலைன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கூட்டில் நம்ம இஞ்சி, பூண்டு, அதுக்கு பிறகு வெங்காயம் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா இது விரத நாட்களில் செய்யக்கூடிய சமையல் அப்படிங்கிறதுனால இந்த 3 விஷயத்தையும் இதில் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். விரத நாட்கள் தவிர மற்ற நாட்களில் இது போல் ஒரு காம்பினேஷனில் நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா இது எல்லாமே சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். தக்காளி சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே நீங்கள் வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு படிப்படியாக எல்லாமே சேர்த்து சமைச்சிக்கலாங்க. தாளிக்கும் பொழுது அந்த தாளிப்பில் பூண்டு இடித்து சேர்த்து கூட நீங்கள் தாளிச்சுக்கலாம், சுவையாக இருக்கும்.
இந்த திருவாதிரை கூட்டை வர திருவாதிரைக்கு இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.